ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்தழகு எவ்வளவோ எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஸ்வேதா சம்மதிக்கலை. நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க முத்தழகு. எனக்கு நீங்கள் தாக்கா முக்கியம் அப்படின்னு அம்மாவை எடுத்தெறிஞ்சு பேசிடுறாங்க ஸ்வேதா. அதனால ஸ்வேதாவோட அம்மாவும் அப்பாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேங்கிறாங்க. சொந்த பேரே அவங்களோட பேர் வைக்கிறதுக்கே வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு ஸ்வேதா அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. எங்கள் அம்மா இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நினப்பில் நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் நான் அவங்க மேலே கோவத்துலலாம் நான் அப்படி பேசலை. எனக்கு எங்கள் அம்மா வரணும்னு தான் ஆசை. ஆனால் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க, அதனால தான் அப்படி பேசினேன்னு ஒழிஞ்சு அவங்க மேலே எனக்கு என்றைக்குமே நான் கோவம் இல்லை. என் அம்மாவை நான் வேணான்னு சொல்லுவேனா அப்படின்னு மனசு வெருந்தி அப்படியே கண்ணு கலங்கி அழுது வேதனையோடு பேசிகிட்டு இருக்காங்க ஸ்வேதா. உடனே பேச்சியம்மா சொல்கிறாங்க, வேணாம் இந்த ஃபங்க்ஷனே வேணாம், பேர் வைக்கிற வேலையே வேணாம், இப்போதைக்கு விட்டுருவோம், எதுக்கு அவங்க வராமல் நீ மனசு கஷ்டப்படுற, இந்த வேணாமா இந்த விழாவே அப்படிங்கிறாங்க. இல்லாத்த வேணாத்த நிறுத்தாதீங்க அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, கண்டிப்பாக ஸ்வேதாவோட அம்மாவும் அப்பாவும் வருவாங்க, நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவோட குழந்தைய வாங்குறாங்க. இங்கே குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு பூமியும் முத்தழகும் வேகமாக போகிறாங்க. அங்கே ஸ்வேதா அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. போயிட்டு என்னம்மா நீங்கள் இங்கே வந்து இருக்கீங்க, உங்கள் பொண்ணோட ஃபங்க்ஷனு, அந்த புள்ள ஒரு பச்சை புள்ள, அதோட பேர் வைக்கிற விழாவுக்கு பெத்த தாயா நீங்கள் இல்லைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, பாவம் இல்லையா ஸ்வேதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனையாக சொல்கிறாங்க முத்தழகு. நீ தான் இருக்கிறேன்ட்டியே, நீ இல்லாத இடத்துக்கு தான் நான் வருவேன், நீ இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன், அவள் உனக்காண்டி எங்களே எடுத்தெறிஞ்சு பேசிட்டா அப்புறம் எப்படிம்மா நாங்கள் வர முடியும் அப்படின்னு ஸ்வேதா அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நாங்கள் என்றைக்குமே உங்களை நான் வேத்தால நினச்சதில்லை, நானும் உங்களை அம்மாவாக தான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இந்த புள்ள உங்களுக்கு முக்கியம், உங்கள் மகனும் உங்களுக்கு முக்கியம். அந்த அங்கே அழுதுட்டு இருக்கா ஸ்வேதா, இப்போ நீங்கள் இல்லாமல் ரொம்ப வேதனையில் இருக்காங்க. பெத்த பிள்ளைய விட்டுட்டு உங்களுக்கு எப்படிம்மா இங்கே வந்து இருக்க மனசு வருது? உங்களுக்கு என்ன, நாங்கள் இருக்கக்கூடாது அவ்வளவு தானே, நாங்கள் இங்கே இருக்கலை போதுமா? இந்த குழந்தைய நீங்கள் உண்மையிலே பாசம் இருந்துச்சுன்னா தூக்கிக்கிட்டு ஃபங்க்ஷன் நடத்துகிற இடத்துக்கு வாங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுறோம் போதுமா? நாங்கள் இருக்கிறதானே உங்களுக்கு பிடிக்கல, பெத்த பிள்ளையும் பொண்ணையும் அம்மாவையும் நாங்கள் பிரித்து வச்ச பாவம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அவங்க காலடியில் போட்டுட்டு முத்தழகு கிளம்பி போயிடுறாங்க. ஸ்வேதா அம்மா அப்பா அந்த குழந்தைய தூக்கிட்டு பேச்சி அம்மா வீட்டுக்கு வேற வழி இல்லாமல் வர்றாங்க. ஏன்னா முத்தழகு தான் போகிறேன்னு சொல்லிடுறாங்களே, அதனால அங்கே எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. கவலைப்படாத ஸ்வேதா, உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் கண்டிப்பாக இப்போ வருவாங்க அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. முத்தழகு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சொன்ன மாதிரியே ஸ்வேதா அம்மா அப்பா குழந்தையோட வர்றாங்க. வந்த கையோட முத்தழகு நான் இங்கே இருக்கல கிளம்புறேன், வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அப்படியே கிளம்ப போகிறாங்க. நில்லுமா ஒரு நிமிஷம் அப்படின்னு அப்படியே ஸ்வேதா அம்மா சொல்கிறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ண, என் மகளுக்கு நீ முக்கியமாக ஆயிடுச்சு, எங்களுக்கும் புத்தி உரைக்கிற மாதிரி சொல்லிட்டம்மா, நீ எவ்வளோ நல்லவளாக இருக்க, உன்னை புரிஞ்சுக்கல, சரி பரவாயில்ல விடு, அதனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படி ஸ்வேதா பார்த்து பேசுகிறாங்க. உன் முத்தழகு உன் ஓரகத்தி குழந்தைய கொண்டாந்து எங்கள் காலடியில் போட்டுட்டு வந்துட்டா, வேற என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, என் பேரனை பார்க்க எங்களுக்கு எப்படி சந்தோஷம் தானே, விட்டுட்டா போவோம், சும்மா ஒரு மன கஷ்டமாக இருந்துச்சு போனோம், அப் மற்றபடி கோவம் வேதனையெல்லாம் இல்லை, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு நீயே நில்லுமா, நீயே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்கள் பிள்ளைய தொட்டியில் போடுங்க அப்படின்றாங்க.
ஸ்வேதாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த அம்மாவும் அப்பாவும் வந்ததுக்கு காரணமும் முத்தழகு அக்கா தான். நமக்கு முத்தழகு அக்கால நமக்கு எவ்வளோ வாழ்க்கையில் நல்லது நடக்குது அப்படின்ட்டு ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லி முத்தழகை பார்த்து சொல்லிட்டு போய் அம்மாவை அப்பாவையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைய முத்தழகிட்டே கொடுத்து நீயே உன் கையால் போடுமா அப்படின்னு சொல்லி தொட்டியில் போடுறாங்க. பேச்சியம்மா வந்து அர்ஜுன் சொல்லிட்டு பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. பேர் வச்சு வைக்கிற விழாவும் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒன்று நமக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க. அந்த குழந்தை பிறக்கையில தான் முத்தழகு கன்ஃபார்மாக மாசமாகறாங்க. ஆனால் அது அவங்களும் இப்போ நிறமாதமாயிட்டாங்க. இப்போ தான் அந்த குழந்தைக்கு பேர் சூட்டுறாங்க. அப்போ இந்த குழந்தை எட்டு மாதம் குழந்தையா? எட்டு மாதம் வரைக்கும் குழந்தைக்கு பேரே இல்லாமல் இருந்தாங்களா? என்ன டவுட்டு? எதை என் த சந்தேகத்தை தீர்த்து வச்சுருங்க கமெண்ட் பாக்ஸில் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.